வில்லிசை நாதஸ்வர கலைஞருடைய பொன்னார் திருவடியினை வணங்கி என்னுடைய சிறிய உரையை துவக்குகின்றேன். பண் சுமந்த பாடல் பரிசு படைத்தருளும் பெண் சுமந்த பெம்மான் பெருந்துறையான் மண் சுமந்து கூலி கொண்டு அக்கோளால் மொத்துண்டு புன் சுமந்த பொன்மேனி பாடுதுங்கான் அம்மானை. இது தமிழ் மதுரையிலே திருவிளையாடல் புராணத்தில் வரக்கூடிய ஒரு அற்புதமான பாடல். பேரன்புமிக்க இசை ஆர்வலர்களே, எனக்கு இசையை பற்றி ஒன்றும் தெரியாது, ஆனால் இசை ஆர்வம் உண்டு. காருகுறிச்சி பா அருணாசலம் அவருடைய அஞ்சலி செலுத்தக்கூடிய வாய்ப்புகளுக்காகத்தான் இந்த ஒரு 5 நிமிடத்தை கேட்டுப்பட்டேன் அண்ணாவிடம். நான் இளவயதிலேயே என் தந்தையார் காருக்குறிச்சியாருடைய பக்கத்து கிராமத்துக்கு வந்திருக்கும் போது என்னை கையை பிடித்து கூட்டிக் கொண்டு அந்த கச்சேரி கேட்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். அது மட்டுமல்ல, சிங்கம்புணரியில் சேவக பெருமாள் கோயிலில் புது தேர் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வெள்ளோட்டம் செய்வதற்காக அந்த பணி முடிவடையும் தருவாயிலே அந்த வழியிலே காருக்குறிச்சி வந்திருக்கிறார். வரும்போது இறங்கி நான் இந்த வருஷம் கைங்கரியம் செய்கிறேன் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறேங்க. அந்த வருடம் சிங்கம்புணரி சேவக பெருமாள் கோயில் உற்சவத்திற்கு காருக்குறிச்சியார் வாசித்திருக்கிறார். அப்பொழுது என்னுடைய மாமா பார்வையாளர், நானும் பார்வையாளர் பக்கத்தில் இருக்கிறோம். அப்படி இருக்கும்போது கல்யாணி ராகத்தை ஏதா உணரா என்ற ராகத்தை வாசிச்சிருக்கார். கிட்டத்தட்ட 1 மணி நேரம் வாசிச்சிருக்கார். டி.என். ராஜரத்னம் பிள்ளையினுடைய சிஷ்யன் காருக்குறிச்சி அருணாச்சலம் என்ற பெயரை வாங்கி கொடுத்த இடம் சிங்கம்புணரி அப்படின்னு இருக்கார். அப்படிப்பட்ட மிகப்பெரிய வல்லுநன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம், இந்த கீட்ஸ்ன்னு ஒரு ஆங்கில கவிஞன் இருக்கான். அவன் என்ன சொல்றான், குயிலினுடைய பாட்டை சொல்லுவான். அந்த குயிலினுடைய பாட்டை சொல்லும்பொழுது will thou art bowering for thee so abroad in such an ecstasy அப்படின்னு ஒரு வார்த்தை வரும். அந்த எக்ஸ்டேசி என்றால் என்ன என்றால் பேரானந்தம் என்று ஒரு பொருள். இப்ப பேரானந்தத்திற்குடைய தன்மை என்ன? அந்த உரையாசிரியர் எழுதுகிறார், காருக்குறிச்சி ப அருணாசலம் வாசித்த போன்று இருக்கார். காருக்குறிச்சி அருணாசலத்தினுடைய குரல் இனிமையும் அந்த குயிலினுடைய குரலும் ஒரே மாதிரியாக இருக்கும். இதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், குயிலே எனக்கு ஒரு செய்தி சொல்லாயின ஒரு பாடல் இருக்கிறது. கவிஞர் யோகி சுத்தானந்த பாரதியார் பாடிய பாட்டு, குயிலே எனக்கு ஒரு செய்தி சொல்லாயின்னு ஒரு பாட்டு. கிட்டத்தட்ட 3 நிமிடம் தான் அந்த பாட்டு இருக்கும்.
அது திண்டுக்கல் அங்குவிலாஸ் கண்ணாடி மாளிகையில் வாசித்த ரெக்கார்டு எனக்கு ஒன்று கிடைச்சு. ஒரு முக்கியமான வித்வான் எனக்கு கிடைச்சது. கிட்டத்தட்ட 11 நிமிடம் வாசிச்சிருக்காரு. அந்த 7 நிமிடம் அந்த ராகம் யமுனா கல்யாணி ராகம்னு பேர். 4 நிமிடம் தான் பாடல். அந்த பாடல் பதிவு செய்துக்கிட்டு இருக்கும்போதே நான் அசல்ட்டேன், அந்த ராகத்தில் சொக்கி விழுந்துட்டேன். அவ்வளவு இனிமை. இனிமை என்னன்னா அந்த குரலோடு ஒன்றி கலந்தாத்தான் அப்படி பாட முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் ரசிக பெருமாளுக்கு நான் சொல்வது, எனக்கு வயசு 74 ஆகுது. நான் காருக்குறிச்சியினுடைய அருணாச்சலத்தை கேட்டாமல் படுத்ததும் கிடையாது, எழுந்திரிச்சதும் கிடையாது. கிட்டத்தட்ட 25-30 மணி நேரம் கேசட்டு இதில் இருக்கு. 24 மணி நேரமும் காருக்குறிச்சியினுடைய அந்த இறைவனுடைய திருவருளால் தான் இப்போ நான் உங்களுக்கு அஞ்சலியாக செலுத்துறேன், வேற ஒன்றும் இல்லை. என்னுடைய இசையினுடைய ஆர்வத்தின் காரணமாக என்னுடைய நன்றி கடனை செலுத்துகிறேன் ஒழிய வேற ஒரு கைமாறு எங்களால் ஒன்று செய்ய முடியாது. அந்த கந்தர்வகான ஜோதிக்கு நம்மால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆராதனையின் அறியாமை ஒன்றுமே என்பான் கம்பன். அது மாதிரி அந்த இசை ஆர்வலத்தினுடைய பெருமையின் காரணமாக ஒன்றோட ஒரு பிசுறு இருக்காது, ஒரு சொல்லு இருக்காது. அது ஒன்றும் பண்ணல. இந்த மதுரை மாநகர் எப்படி முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட சொல்றேன். இங்கே பொண்ணு முத்துத்தேரில் TN ராஜேந்திரனுடைய பவனி வைத்து பட்டண பிரதேசம் சுற்றி வருகிறார்கள். அப்பொழுது காருக்குறிச்சியார் தான் வாசிக்கிறார். முத்து பல்லக்கில் காருக்குறிச்சியார் வாசிக்க TN Rajendran பவனி வருகிறார். இது ஒரு முக்கியமான தகவல். இந்த வாய்ப்பு யார் கிடைச்சாலும் எங்கள் ஊருக்குள்ள எங்கள் சிங்கம்புணரிலிருந்து இங்கே வந்திருக்காங்க கேட்கறதுக்கு. சிங்கம்புணரியிலிருந்து இங்கே வந்து அவருடைய கச்சேரி கேட்டு காருக்குறிச்சியார் வாசிச்ச அந்த தோடியும் அந்த TN Rajendran பிள்ளை அவர்களுடைய வாசித்த தோடியும் வேறுபாடு தெரியாமல் இருந்துச்சான். அது மட்டும் இல்ல, காருக்குறிச்சியார் வாசிச்ச தோடியாக 2 மணி நேரத்துக்கு மேலே இருக்கு. இருக்கு 2 மணி நேரத்துக்கு மேலே ராகம் தானம் பல்லவி ராகமாளியோட. இந்த ஒரு முக்கியமான விஷயம் என்ன கேட்டால், காருக்குறிச்சியாருடைய அந்த விஜயகார்த்திகேயன் அவர்கள் ஒரு இந்தோளத்தில் வாச்சார் இல்லையா, இந்த சிவாஜி கணேசனுடைய வீட்டில் அவர் தம்பி சண்முக வீட்டு கல்யாணத்துக்கு நடந்திருக்கு. அப்ப இந்த பிஸ்முல்லா கான் ஜனாய் வைத்திருக்கிறார்கள். அந்த பிஸ்முல்லா கான் ஜனாய் மால்கோன்ஸ் என்ற ராகத்தில் வாசிச்சிருக்கார். மால்கோஸ் என்ற ராகம் மேலாட்டு பாணி. இது வந்து ஹிந்தோளம் என்பது தமிழ்நாட்டு பாணி. அவர் வாசிக்கும் போது ஈக்குவலாக வாசிக்க சொல்லியிருக்காரு. அது நாகரிகம் இல்லைன்னு ஒதுக்கிட்டார். கச்சேரி முடிஞ்ச உடனே பிஸ்முல்லா கான் வந்து வீட்டுக்கு உணவு உண்ண போயிட்டார். அந்த நேரத்தில் வாசிக்க சொல்லியிருக்காரு சிவாஜி கணேசன். உடனே இவர் வாசிச்சு இவர் என்ன பாட்டு பாடினாரோ இந்த ராகம், அந்த ராகத்தை அவர் வாசிச்சிருக்காரு. மக்களுக்கு அப்படியே மெய்சிலிர்த்து விட்டார்கள். மக்கள் மெய்சிலிர்த்து விட்டு எல்லாருக்கிட்டையும் பண வசூல் செய்தார்களாம். பண வசூல் செய்து 100 ரூபா, 50 ரூபா, 200 ரூபா, அப்பெல்லாம் 100 ரூபாய்னா பெரிய மதிப்புள்ள காசு. அந்த பணத்தை பூராமே அவரை மேடையில் உட்கார வைத்து அபிஷேகம் செய்தார்களாம். பணத்தால் அபிஷேகம் செய்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு அந்த தேவகானத்துக்கு சொந்தக்காரனாகிய அருணாசலம் இருக்கிறாரே, அது சொல்லி சொல்லி மாறாது, எண்ணி எண்ணி மீளாது. ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம், வாசஸ்பதியில் ஒரு ராகம் கிட்டத்தட்ட 35 நிமிடம் வாசிச்சிருக்காரு. அந்த 35 நிமிடத்துல இடையில ஒரு 5 நிமிஷம் வரும். அந்த இடையில ஒரு 5 நிமிஷத்துல சான்றோர்களே, இந்த 5 நிமிடத்துக்குள்ளே நம்ம எவ்வளவு தூரம் அப்படி தேனாய் உருக்குதுன்னு தெரியும். 35 நிமிடங்கள் ஆகும். அது முக்கியமான பகுதி 5 நிமிடம் தான். இப்படிப்பட்ட ராகங்கள் வந்து எண்ணற்றவை. தேவலோகத்தில் இப்படிப்பட்ட நாதஸ்வர இசையை கேட்பதற்கு அவர்களுக்கு வாய்ப்பில்லை. அதனால 43 வயசுல ஐயா அவர்கள் காலம் சென்று விட்டார்கள். இப்படிப்பட்ட அபூர்வமான சங்கீதத்தை இந்த அறிவியல் நுட்பமான அந்த அறிவு சார்ந்த பெருமக்கள் கிட்டத்தட்ட ஒரு 200 மணி நேரம் பதிவு செய்து வைத்திருக்கிறார்களாம். அதே நான் ஒரு 50 நிமிஷம் 50 மணி நேரம் தான் நான் வச்சிருக்கேன். இப்படி இப்போ என்னுடைய நான் வந்து ஒரு தமிழாசிரியராக இருந்துக்கிட்டு ரிட்டையர்ட் ஆகிட்டு நான் அமைதியாக இருக்கேன். போதுக்கும் பாட்டு பொழுதெல்லாம் சங்கீதம் யாதுக்கும் அஞ்சோம் அவனி எல்லாம் எம்முடைமை என்ற பாரதியினுடைய கொள்கைப்படி எனக்கு நாதஸ்வரம் கேட்கிறத தவிர வேறு எந்த தகவலும் கிடையாது. எல்லா நாதஸ்வரம் வச்சிருக்கேன். குறிப்பாக ஐயாவுடைய நாதஸ்வரம், நான் பெருமானாருடைய காரக்குறிச்சியினுடைய நாதஸ்வரத்தை நான் நிறையா வச்சு கேட்டுக்கிட்டு இருக்கேன். அதே மாதிரி மதுரை எம்பிஎன் சேதுராம பொன்னிச்சாமி அவர்களுடைய அந்த மகுடி மாதிரி நான் கேட்டது கிடையாது. அந்த 15 நிமிட மகுடி இருக்குது கேட்டது கிடையாது. எங்கள் ஊருக்கு வந்து நாங்கள் வீரப்பதக்கம், நாங்கள் தங்கப்பதக்கம்லாம் அனுப்பிச்சிருக்கோம். சிங்கம்புணரிக்கு வந்து சிங்கம் வந்து சங்கீத மண். நான் வாத்தியார் அவர்களுடைய பரம்பரை சாணிகர், வாத்தியார் அவர் சித்தர் பீடம் இருக்கிறது, அவருடைய பரம்பரை சாணிகர். அது வந்து அது ஏதோ அவருடைய விட்டவரும் தொட்டவரும் எனக்கு லேசாக ஒரு சின்ன உங்களோடு சேர்ந்ததுனால உங்களுடைய மண்ணு லேசாக பட்டதுனால எனக்கு இந்த சங்கீதம் அந்த உணர்வு, அது எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மா எனக்கு போட்ட பிச்சை. அப்படிப்பட்ட சங்கீதத்தினுடைய நிலை என்னன்னு கேட்டால், காலையிலே ஒரு அரை மணி நேரம் கேளுங்க, இரவுல ஒரு அரை மணி நேரம் கேட்டுட்டு தூங்க, உங்களுக்கு பிளட் ப்ரெஷர் வராது, சுகர் வராது. இதுக்கு நோய் நொடியெல்லாம் நீங்கள் மருத்துவரை நாடி போகணுங்கிற அவசியம் இல்லை. அந்த காரக்குறிச்சியனுடைய நாதஸ்வரத்தை ஒரு அரை மணி நேரம் கேட்டு படுத்தாலோ அரை மணி நேரம் கேட்டு எழுந்திருத்தாலோ உங்களுக்கு நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழலாம். அதே மாதிரி அவருடைய ராகத்தினுடைய சிஷியராகிய காரக்குறிச்சியினுடைய அந்த நாதஸ்வரத்தினுடைய அந்த அருள் எல்லாமே பரவணும். இந்த மதுரை மாவட்ட மக்கள் வந்து மிகப்பெரிய பேர் செய்தவர்கள். இந்த இந்தியா தமிழ்நாட்டு இசை பண்பாட்டுக்கு முன்னோடியாக இருந்திருக்கிறார்கள். இதே மாதிரி ஒவ்வொரு மாவட்டமும் இந்த காரக்குறிச்சியாருக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடினால் அது வந்து இசைக்கு செய்த சிறப்பு, காருக்குறிச்சிக்கு செய்த சிறப்பு கிடையாது. காருக்குறிச்சியால் இசை சிறப்படைகிறது, நாதஸ்வரம் புகழடைகிறது, தமிழ் பெருமை அடைகிறது. இன்னொரு முக்கியமான விஷயம், எந்த நாதஸ்வரக்காரர்களும் இப்படி ஒரு செய்த ஒரு நிமிஷம் கச்சேரிக்கு போவாராம், நண்பர்களுக்கிட்ட கடிதம் எழுதுவாராம். அதற்கு முன்னாடி கச்சேரி நடத்துறவர்கிட்ட, ஐயா ஒரு 20 ரசிகர்கள் வருகிறார்களே, அவங்களுக்கு உங்களுக்கு உணவு ஏதாவது செய்ய முடியுமா, உங்களுக்கு தோது இருக்கான்னு கேட்பாராம். செய்ய முடிந்தால் ஏற்றுக்கொள்வாராம். அப்படி செய்ய முடியலைன்னா இவருடைய சொந்த செலவுல அந்த ரசிக பெருமகளுக்கு சாப்பாட்டுக்கான ஏற்பாடுகள் பண்ணி சாப்பிட சொல்லிடுவாராம். எந்த நாதஸ்வரக்காரரும் இப்படி செய்வாங்க? இது ஒரு மிகப்பெரிய பண்பாடுலே, தமிழருடைய பண்பாடுலே விருத்தோம்பல் சாப்பாடும் போட்டு கச்சேரியும் கேட்க வச்சு மக்களுடைய மனதை செம்மைப்படுத்தக்கூடிய ஆற்றல் யாருக்கு உண்டு? இன்னொரு முக்கியமான படம், முக்கியமான மெய்யன்பர்களே, சான்றோர்களே, ரசிக கலைஞர்களே, ஒரு படம் நான் பார்த்தேன், அது உண்மையா பொய்யான்னு தெரியல. ஒரு மிகப்பெரிய சோபா, நடுவுல காருக்குறிச்சியில் உட்கார்ந்துருக்கார், ஒரு பக்கத்து நேரு ஜி உட்கார்ந்துருக்காரு, இங்கிட்டு காமராஜர் உட்கார்ந்துருக்காரு. காமராஜர் சீவாளியை பிடிச்சிருக்காரு, நேரு பெருமான குச்சி இருக்காரு, தந்த குச்சி, அதை படிச்சு பார்க்குறாரு. இந்த இசை இந்த இடத்துல எப்படி வந்து பார்க்குற மாதிரி ஒரு போட்டோ கிடைச்சிருக்கு, பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தேன். நடுவுல காருக்குச்சியாரு, நேரு பெருமகனாரு, காமராஜர், ஒருத்தர் சத்த குச்சியை பிடிச்சிருக்காரு, ஒருத்தர் சீவலியை பிடிச்சிருக்காரு, பார்த்துக்கிட்டு இருக்காரு. நேரு பெருமான் மாதிரி சுத்தமான ஆள் பார்க்க முடியாது. ஒரு நாளைக்கு 3 தடவை சேவ் பண்ணுவார், அவ்வளவு நீட் மேன். காருக்குறிச்சி வேலை சீவலியுடைய வாயில் பட்ட எச்சில் அந்த சீவலியில் இருக்கும். இருந்தாலும் கூட அந்த இசையினுடைய தூய்மையானது, இசையினுடைய மேன்மையானது, இசை இறைவனோடு கலந்த தன்மையாதலினால் நேரு பெருமானாரையே பார்த்து ஆராய்ச்சி செய்து அதனுடைய தன்மையை உணரக்கூடிய அளவிற்கு இருந்தால் தமிழிசையினுடைய ஒப்பற்ற தன்மையை நீங்க புரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட மிகப்பெரிய அந்த நாதஸ்வர உலகத்திற்கு முடிசூடா மன்னனாகவும் இந்த எவரெஸ்ட் என்று சொல்லக்கூடிய நிலையை தாண்டிய அந்த பெருமகனாருடைய பொன்னார் திருவடியை தாண்டி அன்னாருடைய அஞ்சலியை செலுத்திக் கொண்டு காருக்குறிச்சியாருடைய திருவருள் ரசிக பெருமக்களாகிய எங்களுக்கும் கலைஞர்களாகிய உங்களுக்கும் நிறைய கிடைத்து நாம் எல்லோரும் வாழ்வாங்கு வாழவென்று மதுரை மண்ணை தொட்டு கும்பிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.